வணக்கம். K J C நேயர்களுக்கு என பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்பது நவகிரகங்களையும் பஞ்ச பூதங்களையும் எனது தந்தையின் பாதங்களையும் வணங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருபெயர்ச்சி பலனை பற்றி இத்தொகுப்பில் பார்க்கலாம். நிகழும் விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கிலம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒன்று பத்து மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சுவாதி நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் மூன்று ராசிகளுக்கு மிக சிறப்பான பலனை அள்ளித்தர இருக்கின்றார். மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகின்ற குரு பகவான் துலா ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கும்ப ராசிக்கும் மிக சிறப்பான பலனை தர இருக்கின்றார். குருவை பற்றி முதல்ல ஒரு தெளிவான ஒரு இதை தெரிஞ்சுக்கணும் நாம். என்ன அப்படின்னா, குரு அப்படின்னா ஒளி தரக்கூடியவர், நம்மளுடைய இருளை போக்கக்கூடியவர், அறிவு இருளை போக்கக்கூடியவர், நமக்கு நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்துட்டு மிதுன ராசிக்கு சுவாதி நட்சத்திரத்தில் வந்திருக்கார் அப்படின்னா, இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்படி அப்படின்னா, ஒரு சேவன கோளாறு இருக்குது, கண் திருஷ்டி, ஓமல், ஏவல், வைப்பு, சூன்யம், இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே அந்த இதில் கேட்டகரியில் சேர்க்கலாம். அப்படி அந்த கேட்டகரியில் சேர்க்கு சேர்க்கறத வந்துட்டு சுவாதி நட்சத்திரம் தான் வந்துட்டு அதை எல்லாத்தையும் அடியோட விளக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக அந்த சுவாதி நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக அது அமைஞ்சிருக்குது. அந்த நட்சத்திரத்தின் அன்னைக்கு பெருமாளை போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடாக எல்லாருமே கருதுறாங்க. இந்த குரு பெயர்ச்சி அந்த சுவாதி நட்சத்திரத்திலே வராரு. அவர் பிரம்மாவுக்கு இணையானவர். அவர் தான் வந்து எல்லா கணக்கு வழக்கையும் பார்க்கக்கூடியவர். அந்த பிரம்மா யார் யார் என்னென்ன குற்றங்கள், என்னென்ன நன்மைகள் அப்படின்னு எது எதெல்லாம் செஞ்சுருக்காங்களோ அதை பொறுத்து அவங்கவுங்களுக்கு நன்மை தீமைகளை அள்ளித்தர இருக்கின்றார். இப்போது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து துலா ராசியை அவர் நேரடியாக பார்க்கிறார்.
குரு குரு பகவான் வந்து அஞ்சாம் இட பார்வையாக துலா ராசியை பார்க்கிறாரு. துலா ராசியை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு பல நோய்கள், பல சிக்கல்கள், இப்படி ரெண்டரை ஆண்டு காலமாக அவங்க ஒரு பலனை அனுபவிச்சிருந்திருப்பாங்க. அந்த பலன்லேருந்து விடுதலை ஆக போகிறாங்க. முதல் கட்டம் அந்த பலன்லேருந்து விடுதலை ஆக போகிறாங்க. பல சிக்கல்கள் இருந்திருக்கும், அந்த சிக்கல்லேருந்து விடுதலை ஆக போகிறாங்க. அன்றைய நாள் பெருமாளை வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு போயிட்டு குரு ஒரு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வாங்கி போய் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க பேர் நட்சத்திரமாக சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறந்த பலன். குறிப்பாக துலா ராசியில் வந்து மூன்று ரா நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூணு நட்சத்திரங்களும் அந்த துலா ராசிக்கு உரியது. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் போயிட்டு வர்றது ரொம்ப உத்தமம். அந்த பெருமாளை போய் வழிபாடு செய்யறது ரொம்ப உத்தமம். பரிக்கல் போகிறது ரொம்ப அதோட சிறந்த ஒரு உத்தமம், நரசிங்க பெருமாளை வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி ஏழாம் இடம் பார்வையினால் தனுசு ராசியை பார்க்கிறார். மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசி. அந்த தனுசு ராசியாளர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அமையிறது, திருமண தடைகள் நீங்கிறது, வருவாய் பெருக்கம் ஏற்படுத்துறது, இப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். ரொம்ப மன உளைச்சலாக இருந்திருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள்லாம். ரொம்ப நாளாக வேலை வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க. திருமண தடைகளால் ஏற்பட்டு தடைப்பட்டு இருந்திருப்பாங்க. இப்படி பல கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதிலிருந்து அவங்க விடுதலை ஆகிறாங்க. விடுதலை ஆகி இப்போ திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடந்தேறும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும், வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவங்களுக்கு வெளிநாடு பயணங்கள் செல்லலாம். இப்படி சுபபலனாக எல்லாமே அமையும். அவங்களும் த அந்த தனுசு ராசிக்காரர்களும் அவங்களும் அந்த அதே சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப உத்தமம். ஏன்னா பெருமாளுடைய நட்சத்திரத்திலே வந்து அவர் அமர்ந்திருக்கிறார். சுவாதி நட்சத்திரத்தில் தான் அந்த பரிக்கல் நரசிங்க பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்கிறாங்க. அடுத்தது ஒன்பதாம் இட பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு பிதிர்வழி, அப்பா வழி பிரச்சனைகள், அது காலபுருஷனுக்கு வந்து பதினோராம் இடமாக அமைகிறாரு. பதினோராம் இடமாக அமைகிறதுனால லாபங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதே இடத்தில் ராகு, கேது, சனி இவர்கள்லாம் கூட்டு கிரகமாக இருந்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட பல சிக்கல்களையும் நிவர்த்தி செய்ய இருக்கின்றார். பண பண வருவாய் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்படி சிறப்பான பலனாக கும்பராசி ராசிக்காரர்களுக்கும் அள்ளி கொடுக்க இருக்கின்றார். இப்படி சுபபலனாக நடக்க இருக்கின்றது.